தமிழ்நாட்டில் ஐந்து நாட்களுக்கு தொடர் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து இந்த மழை ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டாம் தேதிகள் வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த நாட்களில் எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவலை பார்க்க போகிறோம். நண்பர்களை, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் கனமழை, மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்தெந்த பகுதிகளில் அதிக கனமழை வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுமே கனமழை தொடர்ந்து காத்திருக்கிறது. இந்த டிசம்பர் முடியும் வரைக்கும் மழை தீவிரம் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாளுமே கனமழை உண்டு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நமக்கு வந்து பதிவாகிட்டு போறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் நல்ல ஒரு மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள், மிக கனமழையும் அதி கனமழையும் கடலோரத்துல கண்டிப்பாக பதிவாகும். ஒரு தாழ்வு பகுதியாக முதல்ல உருவாகி அதுக்கப்புறமா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரையோர பகுதிகளில் வந்து தொடர்ந்து நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ ஒரு தாழ்வு பகுதியே வந்து ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவை ஏற்படுத்துது அப்படின்னா அப்போ வரக்கூடிய நாட்களில் எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்குங்கிறத பாருங்க. இப்போ அடுத்து வரக்கூடியதும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது அதிக மழை பொழிவு. இது ஃபெங்கல் புயல் போல நம்ம வந்து திசை மாறி மாறி இருக்க போறது கிடையாது. நேரடியாக வட தமிழ்நாட்டை நோக்கி தான் நகரப்போகுது. இப்போ வட தமிழ்நாட்டுனா என்னென்ன மாவட்டம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் கடுமையாக பாதிக்கப்படும். ஃபெங்கல் புயல் வந்து இலங்கை ஒட்டி வந்து அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்தில் ஆரம்பிச்சு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சொல்லி அப்படியே வட தமிழ்நாடு முழுவதுமாக அநேக இடங்கள்ல வந்ததை பார்த்தோம். அடிக்கடி அதனுடைய திசையை மாற்றிக்கொண்டே இருந்துச்சு. ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் அடிக்கடி அதனுடைய திசையை மாற்றிக்கொண்டே இருந்துச்சு. ஆனா இப்போ வரக்கூடிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமுமே நமக்கு தேவை கிடையாது. நேரடியாக வட தமிழ்நாட்டில் கரையை கடந்து எல்லா மாவட்டங்களும் சென்னையில் ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரைக்கும் எல்லா பகுதிகளுக்கும் மிக தீவிரமான மழை பொழிவு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். நேரடியாக வரப்போது, சீக்கிரமாக வரப்போகுது. விரைவில் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு சில நாட்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் ஆங்காங்கே நமக்கு குறைவாக இருந்தாலும், உதாரணத்துக்கு பாருங்க, இன்னைக்கு நமக்கு தமிழ்நாட்டுல பெரும்பாலும் மழை கிடையாது. ஓரிரு நாட்கள் நமக்கு மழை இல்லாம இருந்தாலும் அந்த பெய்யக்கூடிய மூணு நாளா இருந்தாலும் சரி, நாலு நாளா இருந்தாலும் சரி, அந்த பெய்யக்கூடிய அந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமான மழை பொழிவோட நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். சரி, அடுத்ததான் நம்ம பார்க்க போறது இந்த வட தமிழ்நாட்டிலும் டெல்டா மாவட்டத்திலும் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த தாழ்வு பகுதி காரணமாக பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். யாராச்சும் லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகள்ல எந்த நாட்கள்ல மழை வருங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம்.
இனி ஒவ்வொரு நாட்களுமே கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிசம்பர் முடியும் வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே நமக்கு கனமழை இருக்கு. இந்த ஒரு தாழ்வு பகுதி போனதுக்கு அப்புறம் அடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக தான் போகுது. அடுத்தடுத்த சுழற்சிகள் புத்தாண்டு வரைக்கும் அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி கொண்டே இருக்கும். மழை பொழிவு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்க போறோம். இந்த டிசம்பர் மாதங்கள் முழுவதும் ஏங்க மழை வந்துட்டு இருக்கு? எப்பயுமே டிசம்பர் பத்தாம் தேதியோட மழை முடியணும் தானே, ஆனா ஏன் இன்னும் நமக்கு நிறைய இடங்கள்ல மழை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதாவது நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமாக ஆரம்பிச்சதே நவம்பர் ஒன்றாம் தேதி தான். நவம்பர் ஒன்றாம் தேதி தான் வலுவான வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறதே நமக்கு வந்து வீச ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி அப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கலையான்னு கேட்டா நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமா தொடங்கலை. நவம்பர் குறிப்பா அக்டோபர் பதினஞ்சு பதினாறுலயே வடகிழக்கு பருவமழைக்கான சாதகமான அந்த காற்று திசை இருந்தாலும் அது வலுவாக வீசல தமிழ்நாட்டை நோக்கி. அப்ப எப்போ நமக்கு வந்து வடகிழக்கு பருவக்காற்று வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து எப்போ வலுவாக வீச ஆரம்பிச்சது அப்படின்னா நவம்பர் ஒன்றாம் தேதி தான். அப்படி பார்க்கும்போது நமக்கு தாமதமாக தான் வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வீச ஆரம்பிச்சது. அதனாலதான் அக்டோபர் மாதத்துல பெரிதளவு நம்ம மழை எதுவும் எதிர்பார்க்க முடியல. வெறும் ரெண்டே ரெண்டு நாள் மழை வந்துச்சு. அதுவும் சென்னை பகுதிகளில் அந்த பதினாலு பதினைந்துல மட்டும் நல்ல ஒரு தீவிர மழை கொடுத்துட்டு அக்டோபர் மாதத்துல பெரிதளவுல மழை எதுவுமே பார்க்க முடியல. ஆனா அப்பயே சொல்லிட்டு தான் இருந்தோம், வடகிழக்கு பருவமழை இனிமே தான் நமக்கு தீவிரமா இருக்கும், எடுத்த உடனேயே வெள்ளம் வராது, போக போக தான் மிக கடுமையான வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ முதல் இரண்டு சுற்று மழை பொருள் பெரிதளவு நமக்கு தெரிஞ்சுக்கல. பாருங்க, நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் வந்த மழையில பெரிதளவுல எந்த பாதிப்புமே கிடையாது. ஏன்னா அப்போ வந்த மழை பொழிவுல இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகள் ரொம்ப காலியாக இருந்த நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பியதை பார்த்தோம். அதுக்கப்புறம் நவம்பர் இறுதியில ஃபெங்கல் புயல் வந்து மீண்டும் அதிக மழை பெய்ததுனால ஏற்கனவே நிரம்பப்பட்ட நீர்நிலைகள் நிரம்பி வழிந்து விட்டது. ஏரிகள் குளங்கள் எல்லாமே நமக்கு வெள்ளப்பெருக்காயிடுச்சு. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளுமே அந்த ஃப்ளட்டுடைய சுச்சுவேஷனுங்கிறது ரொம்ப தீவிரமாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே நிரம்பிய ஏரிகள் பகுதிகளில் மறுபடியும் கனமழை வந்து வரும்போது மறுபடியும் ஃப்ளட் ஆயிடுச்சு. நிறைய இடங்கள் நிலச்சரிவுகள், அது வெள்ள பாதிப்புகள் தொடர்ந்து பார்த்தோம். இப்போவும் அதே போலதான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் எடுத்து பாருங்க, எத்தனை ஏரிகள் குளங்கள் எல்லாமே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் வரைக்கும் சென்னை பகுதிகள் எல்லாமே நமக்கு நிரம்பி தான் இருக்கு. எங்கேயுமே நமக்கு வந்து ரொம்ப குறைவாக தண்ணீர் பற்றாக்குறை அந்த மாதிரிலாம் எதுவுமே நமக்கு சென்னையில கிடையாது. இப்போ மிதமான மழை வந்தாலே ஏரிகள் திறக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ கனமழை, மிக கனமழையெல்லாம் வரும்போது அதிக அளவு உபரி நீர் திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை சென்னை பகுதிகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நம்ம வந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஐந்து நாட்களுக்கும் தொடர் கனமழைங்கிறது வந்து விடாம நமக்கு பதிவாகிட்டே இருக்கும். ஒரு இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் கடலோர மாவட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் மிதமான மழையானது தொடர்ந்து பெய்யும். டிசம்பர் கிறிஸ்துமஸ் முடிந்தவுடன் மீண்டுமாக கனமழை எதிர்பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் நாட்கள் முடிந்தவுடன் மறுபடியும் கடலோர மாவட்டத்தில் மிதமான மழை கனமழைங்கிறது மறுபடியும் நமக்கு வந்து வெய்ய பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக டிசம்பர் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகளிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவுங்கிறது ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. பெய்யாத பகுதிகளுக்கும் மழை இதுவரைக்கும் சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் உறுதியாக கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருந்துச்சோ ஏற்கனவே நம்ம தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் மழை வந்து போதுமான அளவுக்கு மழை வந்துருச்சு. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி தான் மழையே வரலன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. கடந்த ஃபெங்கல் புயல்ல அவங்களுக்கும் நல்ல ஒரு மழை கிடைச்சதை பார்த்தோம். சேலம், நாமக்கல், கரூரிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதில் உள் மாவட்டத்தில் மழை பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. எல்லா பகுதிகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சியில வந்து உங்களுக்கு தென்மேற்கு பருவமழையில தான் ரெட் அலர்ட் கொடுக்க முடியும். ஏன்னா கோயம்புத்தூர், நீலகிரி வந்து ரெட் அலர்ட் கேட்குறீங்க. உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை வரும்போது தான் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலாம் வந்து நம்ம ரெட் அலர்ட் வந்து கொடுக்க முடியுமே தவிர மற்ற இந்த வடகிழக்கு பருவமழையில உங்களுக்கு ரெட் அலர்ட் வாய்ப்பு கிடையாது. கனமழை மட்டும்தான் மேற்கு தொடர்ச்சியில வந்து பதிவாகிட்டே இருக்கும். அதனால் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகள் வரைக்கும் விடாம நமக்கு மழை பெய்யும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். தாழ்வான பகுதிகளில் வெள்ள அபாயம் கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதி. எங்கெங்கெல்லாம் நமக்கு தாழ்வான பகுதி இருக்கோ, கடலோர மாவட்டத்தில், அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் எங்கெல்லாம் தாழ்வான பகுதி இருக்கோ அங்கெல்லாம் நூறு சதவீதம் வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறது தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புயல் சின்னங்கள் உருவாகுமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்போது வரைக்கும் தாழ்வு மண்டலமாகவே வலுப்பெறுமே தவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகவே பார்க்கப்பட்டு வருது. ஒருவேளை அது புயலாக மாறினால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். புயலாக மாறினால் அது சக்தி புயல் என்று பெயர் வைக்கப்படும். ஆகவே புயல் சின்னங்கள் மற்றும் புயல் பாதிப்புகள், ஆபத்துகள் குறித்து ஏற்கனவே நம்ம பல நாட்களாக நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள் என்ன, டிசம்பர் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலும் அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகிறது. அதே மாதிரி ஜனவரி மாதங்களிலும் அடுத்தடுத்த சுழற்சிகள் தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் போதும் என்கிற மழை எல்லா மாவட்டத்திலும் கண்டிப்பாக இருக்கும். எந்த அளவிற்கு இப்போ மழை ரொம்ப அதிகமாக இருக்கோ இதை விட மறுபடியும் கோடை காலங்கள், அடுத்த வருஷம் வரக்கூடிய கோடை காலங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு அதிகமாகவே பதிவாகக்கூடும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.